எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
அதிகூடிய விருப்பு வாக்குகளால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக என்னை தெரிவு செய்து உங்கள் அனைவருக்கும் முதலாவது என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலானது மிகவும் ஒரு சவால் மிக்க ஒரு பாராளுமன்ற தேர்தலாக அமையும் என்று பலரால் எதிர்பார்க்கப்பட்டது. அதிலேயும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே மட்டக்களப்பிலே பெரும் சவாலாக வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பலர் பல அச்சுறுத்தலை கொடுத்திருந்தார்கள். மட்டக்களப்பிலே நீங்கள் ஒரு சில கொலைகார கட்சியிலையும் சேர்த்திருக்காவிட்டால் நீங்கள் இந்த முறை ஒரு ஆசனம் எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். இஸ்லாமிய சகோதரர்கள் மூன்று ஆசனங்களை தட்டிட்டு போவார்கள். தமிழ் தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமல் போக போகுது என்றெல்லாம் சொன்னார்கள். என்னுடைய மனதிலே எனக்கு தெரிந்திருந்தது, நாங்கள் மட்டக்களப்பிலே நிச்சயமாக நாலு ஆசனங்கள் எடுக்கக்கூடிய அளவிலே எங்களுடைய ஆதரவு தளம் இருக்கின்றது என்னுடைய மனதிலே தெரிந்த ஒரு விடயம். மட்டக்களப்பிலே நாங்கள் மூன்று ஆசனங்களை எடுத்து எனக்கு முன்பாக பேசி அனைவரும் சொன்னது போல வரலாறிலே ஒரு சாதனை ஒன்றை நாங்கள் படைத்திருக்கிறோம். வரலாறிலே சாதனை ஒன்றை நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம். அவ அவ்வளோ கட்சிகள் சொன்னார்கள், அந்த கட்சி இந்த கட்சி, அவங்க இப்படி அவங்க அப்படி அவங்கள அப்படி என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் மக்கள் இந்த முறை மக்களுடைய மனநிலை, கொலை செய்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள், கற்பழித்தவர்கள், கப்பம் வாங்கினவர்கள், கொமிஷன் வாங்கினவர்கள், மண் கடத்தவர், இவங்களை எல்லாம் நிராகரிக்க வேண்டும் என்று மக்கள் ஒரே அடியா மட்டக்களப்பில் பாருங்களேன், வியாலேந்திரன், புள்ளையான், கருணா, கோவிந்தன் கருணாகரன், ஜனா, துரைரட்னம், இப்படி பெரிய பெரிய பேர்கள் இவங்களெல்லாம் முப்பது வருடங்களாக இந்த பிரதேசத்திலே பேசப்பட்ட பேர்கள் முழு பேரை மக்கள் துரத்தி விட்டார்கள். தமிழரசு கட்சியை நாங்கள் தனித்துவமாக நாங்கள் பலப்படுத்த வேணும். எனக்கு மற்ற மாவட்டங்களை பற்றி இப்பொழுதுக்கு சொல்ல தெரியாது. எதிர்வரும் காலங்களிலே அந்த பொறுப்பு தரப்பட்டால் எதிர் ஏனைய மாவட்டங்களையும் இவ்வாறாக மட்டக்களப்பை கட்டியெழுப்பியது போல கட்டியெழுப்ப நான் தயார். அம்பாறை, திருகோணமலை ரெண்டு மாவட்டத்திலேயும் பல சவால்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். அந்த மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கு நம்பிக்கை தரும் வகையாக நாங்கள் செயல்பட்டாங்கள். அதனால தான் கிழக்கு மாகாணத்தில் அதிகூடிய வாக்குகள் கிடைத்து தமிழரசு கட்சிக்கு இந்த முறை கிழக்கு மாகாணத்தில் ஐந்து ஆசனங்கள் கிடைத்தது. வடக்கை நாங்கள் கட்டியெழுப்ப தயார். அங்கேயும் வந்து மக்களோட மக்களாக நின்று அந்த மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சியை கட்டியெழுப்ப நாங்கள் தயார். ஆனால் நாட்டிலே ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்திருக்கிறார். அவர் வந்து அவருடைய கட்சிக்கு பெரும்பான்மை வந்திருக்கின்றதை நாங்கள் பெரிய ஒரு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதே போலதான் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை இருந்தது. சொன்னார்கள் இனி ராஜபக்ச ஆட்சி இருபத்தைந்து வருடங்களுக்கு தொடரும் என்று சொன்னார்கள். ஆனால் ராஜபக்ச அரசாங்கத்தை விட இந்த ஜனாதிபதியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் பெருமளவாக இன்னும் காணவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் அவரை எதிர்க்க வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. ஜனாதிபதி எனக்கு கையை தந்தார். கையை தந்து சொன்னார், சிங்கள சொன்னார், மட்டக்களப்பு இத்தரை அல்லன்னு பெரியனே, மட்டக்களப்பை மட்டும்தான் என்னால் பிடிக்கலாம் போனதுன்றார்.
நான் சொன்னேன், பிரச்சனை இல்லை, நான் தானே பிடிச்சிருக்கேன். ஆ, நான் கொலகாரனோ கொள்ளக்காரனோ பிடிக்கல, நான் தான் பிடிச்சிருக்கேன், பிரச்சனை இல்லை, நாங்கள் சேர்ந்து வேலை செய்வோம்ன்றது சொல்லியிருக்கிறோம். நாங்கள் மக்களோட மக்களாக நிற்போம். அடுத்த வரப்போகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய வட்டாரத்திலே முனைக்காட்டில் இருக்கிற இரு வட்டாரமும் அதிகூடிய அளவில் இலங்கை தமிழரசு கட்சி வென்றால்தான் இந்த பிரதேச சபையின் ஊடாக கூட நாங்கள் பல வேலை திட்டங்களை எதிர்வரும் காலங்களில் செய்யலாம். எங்களுடைய மக்களுக்குன்னு சொல்லியிருக்கோம், இனி எதிர்கட்சி என்று ஒன்று இல்லை, ஆளுங்கட்சியின் நாங்கள் தான், எதிர்கட்சியின் தாங்கள் தான். இந்த மாவட்டத்தில் வேற ஆக்களுக்கு இங்கே நாங்கள் இடமளிக்க போறது இல்லை. ஜனாதிபதி சரியாக செயல்படுவாரா இருந்தால் அவர் செய்கிற எல்லா விடயங்களையும் நாங்கள் எதிர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நல்ல விடயங்களை நாங்கள் ஆதரிக்கலாம்.